ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருந்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஆமாங்க, அண்ணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால் 5 மாதத்தில் நாத்தனார்லாம் வந்துட்டு சீர் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு தாங்க கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் சைடு வழக்கம்லாம் இல்லைங்க, இருந்தாலும் எங்கள் அண்ணிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. நானே, எங்கள் அம்மா, எங்கள் தங்கச்சி, எங்கள் சித்தப்பா பசங்க எல்லாமே போயிருந்தோம். ஓகே, ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே, அப்படியே போடலாம்ல. ம். தண்ணி வடிச்சு போட்டுட்டுதோ. இந்த தேங்காய்.
அம்மா வந்து உளுந்து வடை போட்டாங்க. இது உளுந்து வடைனா மெது வடை இல்லைங்க, இதில் வந்து சர்க்கரை போட்டு செய்வோம். இது வந்துட்டு ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஸ்வீட் மாதிரி தான் இருக்கும் இதுவும். அதனால் அம்மா வந்துட்டு உளுந்து வடை செஞ்சாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்துட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தா. சரி ஓகே அப்படின்னு உள்ளே வந்து பார்த்தா நாங்கள் எல்லாமே ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருந்தோங்க. ஏன்னா எல்லாருமே பண்ணாதானே டக்குன்னு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து செஞ்சுட்டோங்க. வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து காலையிலேயே மொத்தமாக வடித்து வச்சுட்டோம். இப்போ வந்துட்டு அந்த 5 வகையான சாதத்துக்கு கிளற அளவுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டக் டக்குன்னு எல்லாருமே பண்ணி ஆளுக்கு ஒரு வேலையாக எடுத்து செஞ்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து வடை போட்டுட்டாங்க. அம்மா மட்டும் தனியாக போட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தங்கச்சியும் வந்துட்டு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. உளுந்து வடை போட்டு முடிச்சதுக்கப்புறமா கார வடை போட்டாங்க. இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு வேணால் நம்ம சேனலில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து முதல்ல வடித்து வச்சனால ஃபுல்லாமே தனித்தனியாக நம்ம எவ்வளோ சாதம் கிளறமோ சிம்பிளாக தாங்க பண்ணுறோம். அதனால் வந்துட்டு தனித்தனியாக போட்டு நாங்களும் அதுக்கு தேவையானது எல்லாமே போட்டுட்டு கிளறிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கார வடையும் சுட்டுட்டு இருந்தாங்க. உளுந்து வடை, கார வடை, அப்புறமா 5 வகையான சாப்பாடு, அதுதான் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு போட்டு முடிச்சதுக்கப்புறமா கார வடை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார வடை போட்டுட்டோம். அப்புறம் அவளையும் கூப்பிட்டு ரொம்ப நேரமாக மொபைல் பார்த்துட்டு இருக்காளே, அவளுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு புளி சாதம் செய்யறதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை உரிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் வந்துட்டு தோல் உரிச்சு கொடுக்கறதுக்கு கூப்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 7 வகையாக தட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. அதுக்கு வந்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், விளையல், இந்த மாதிரி ஸ்வீட்டு, சாக்லேட்டு, இந்த மாதிரி ஒரு 7 வகையான தட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 வகையாக வச்சு அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணியாச்சு. சாதமும் செஞ்சுட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா விளையல் வந்துட்டு ஒரு 3 டஜன் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், திராட்சை, சாத்துக்குடி, பூவு, அப்புறம் செவ்வாழைப்பழம். நார்மலாக வாழைப்பழம் வைப்போங்க, இருந்தாலும் செவ்வாழைப்பழம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் வந்துட்டு நான் செவ்வாழைப்பழம் தான் வச்சுருந்தேன். அப்புறம் பூவு, ஸ்வீட்டு, இதுதாங்க தட்டம் வந்துட்டு ஒரு 7 வகையான ஒரு சிம்பிளாக வந்துட்டு 7 வகையான தட்டம் வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு சாப்பாடும் கேட்டு ஒரு 5 வகையான சாப்பாடும் செஞ்சுட்டோங்க. பார்த்தீங்கன்னா புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கார வடை, அப்புறமா உளுந்த வடை, தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், 5 வகையான சாப்பாடு. அப்புறம் தட்டங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி தாங்க பண்ணோம். எங்கள் ஊர் சைடெலாம் இது வழக்கம்லாம் இல்லைங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதனால நாங்கள் வந்துட்டு சிம்பிளாக நாங்கள் யாரையுமே கூப்பிடல, எங்கள் சித்தப்பா பசங்க நாங்கள் மட்டும்தான் போயிட்டு அன்னைக்கு பண்ணணும். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி தான் போச்சு.
நல்லா உழுகுறாங்க.
எங்கடா செவப்பு வைக்கணும்பாங்க, நீ என்னடா அதை எடுத்து வச்சிருக்கிற? ப்ரொசீஜர் தெரியலையோ?
இனிப்பு எடுத்து கொடுக்கணும்.
இனிப்பு எடுத்து கொடுக்கறதாண்டா.
எது வேணாலும்
கொஞ்சோண்டு கொடுங்க, சாப்பிட மாட்டானா? பாப்பா போட்டு வைக்கலாமா? இரு.
போடுங்க, போய் வை. போட்டு வைக்கீங்களா? ஓடுங்க, ஓடுங்க.
வா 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 வா.
எடுத்து வை.
இல்ல அம்மா எடுத்து பாப்பா கையில இனிப்பு கொடுத்து எடுத்து கொடுத்தலாம்.
வா பாப்பா வந்து வாங்கிக்கோ வா.
சரி, தண்ணின்னு போயிடும்.
ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் சாப்பிட்டு போங்க.
இது தின்னும்பி குடுக்க போகுது.
நானெல்லாம் ஒரே டம்ளர் சோறு
ஆமா.
சாப்பிட்டு
ஃபங்க்ஷன் வந்து நல்லா சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி தான் போச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.